நவகிரகங்களின் பயோடேட்டா. சூரியன் காசியப முனிவரின் குமாரர். ஒளிப்பிழம்பானவர். நவக்கிரகங்களில் முதன்மை ஸ்தானம் பெற்றவர். சிம்மராசிக்கு அதிபதி. நவகிரகங்களில் நடுவில் அமர்ந்திருப்பவர். திக்கு கிழக்கு. அதிதேவதை அக்னி. பிரத்யதி தேவதை ருத்திரன். தலம் சூரியனார் கோவில். நிறம் சிவப்பு. வாகனம் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதம். தானியம் கோதுமை. மலர் செந்தாமரை எருக்கு. வஸ்திரம் சிவப்பு. ரத்தினம் மாணிக்கம். அன்னம் கோதுமை ரவா சர்க்கரை பொங்கல். சந்திரன் பாற்கடலில் தோன்றியவர். தன்னொளி உடையவர். வளர்ப்பிறையில் சுபராகவும் தேய்பிறையில் பாபராகவும் விளங்குபவர். கடக ராசிக்கு அதிபதி. திக்கு தென்கிழக்கு. அதிதேவதை ஜலம். பிரத்யதி தேவதை கௌரி. தலம் திருப்பதி. நிறம் வெள்ளை. வாகனம் வெள்ளை குதிரை. தானியம் நெல். மலர் வெள்ளை அரளி. வஸ்திரம் வெள்ளாடை. ரத்தினம் முத்து. அன்னம் தயிர் சாதம். அங்காரகன் செவ்வாய். இவர் வீரபத்திரர் அம்சம். சுப்பிரமணியரை தெய்வமாக கொண்ட இவர் பாவ பலனை கொடுக்கும் குரூரர். மேஷம் விருச்சிக ராசிகளுக்கு அதிபதி. திக்கு தெற்கு. அதிதேவதை நிலமகள். பிரத்யதி தேவதை க்ஷேத்திரபாலகர். தலம் வைத்தீசுவரன் கோவில். நிறம் சிவப்பு. வாகனம் ஆட்டுக்கிடா. தானியம் துவரை. மலர் செண்பகப்பூ சிவப்பு அரளி. வஸ்திரம் சிவப்பு ஆடை. ரத்தினம் பவளம். அன்னம் துவரம் பருப்பு பொடி சாதம். புதன். இவர் சந்திரனுடைய குமாரர். தீய கிரகங்கள் விளைவிக்கும் பீடைகளை அழிக்கும் ஆற்றல் இவருக்கு உண்டு. மிதுனம் கன்னி ராசிகளுக்கு அதிபதி. திக்கு வடகிழக்கு. அதிதேவதை விஷ்ணு. பிரத்யதி தேவதை நாராயணன். தலம் மதுரை. நிறம் வெளிர்பச்சை. வாகனம் குதிரை. தானியம் பச்சை பயறு. மலர் வெண்காந்தள். வஸ்திரம் வெண்ணிற ஆடை. ரத்தினம் மரகதம். அன்னம் பாசிப்பருப்பு பொடி சாதம். குரு. இவர் தேவ குரு என்னும் பட்டத்தை உடையவர். இவருடைய பார்வையால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். பூரண சுபர். தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதி. திக்கு வடக்கு. அதிதேவதை பிரம்மா. பிரத்யதி தேவதை இந்திரன். தலம் திருச்செந்தூர். நிறம் மஞ்சள். வாகனம் மீனம். தானியம் கடலை. வஸ்திரம் மஞ்சள் நிற ஆடை. ரத்தினம் புஷ்பராகம். அன்னம் கடலை பொடி சாதம் சுண்டல். சுக்கிரன். இவர் அசுர குரு. இவரை மழைக்கோள் என்றும் அழைப்பர். சுபர். ரிஷபம் துலாம் ராசிகளுக்கு அதிபதி. திக்கு கிழக்கு. அதிதேவதை இந்திராணி. பிரத்யதி தேவதை இந்திர மருத்துவன். தலம் ஸ்ரீரங்கம். வாகனம் முதலை. தானியம் மொச்சை. மலர் வெண்தாமரை. வஸ்திரம் வெள்ளாடை. ரத்தினம் வைரம். அன்னம் மொச்சை பொடி சாதம்.
சனி. இவர் சூரியனுடைய குமாரர். பாவ பலன் தருவதில் ஈசுவர பட்டம் பெற்றவர். சனியைப் போல கெடுப்பாரும் இல்லை, கொடுப்பாரும் இல்லை என்பது பழமொழியாகும். மகரம், கும்பம் ராசிகளுக்கு அதிபதி. திக்கு மேற்கு. அதிதேவதை யமன். பிரத்யதி தேவதை பிரஜாபதி. தலம் திருநள்ளாறு. நிறம் கருமை. வாகனம் காகம். தானியம் எள். மலர் கருங்குவளை வன்னி. வஸ்திரம் கருப்பு நிற ஆடை. ரத்தினம் நீலம். அன்னம் எள்ளுப்பொடி சாதம். ராகு. இவர் அசுரத்தலையும் நாக உடலும் உடையவர். மிக்க வீரம் உடையவர். கருநாகம் என்று அழைக்கப்படுபவர். திக்கு தென்மேற்கு. அதிதேவதை பசு. பிரத்யதி தேவதை பாம்பு. தலம் காளத்தி. நிறம் கருமை. வாகனம் நீல சிம்மம். தானியம் உளுந்து. மலர் மந்தாரை. வஸ்திரம் கருப்பு நிற ஆடை. ரத்தினம் கோமேதகம். அன்னம் உளுத்தம்பருப்பு பொடி சாதம். கேது. இவர் நாகத்தலையும் அசுர உடலும் உடையவர். சிகி என்றும் செந்நாகம் என்றும் அழைக்கப்படுபவர். திக்கு வடமேற்கு. அதிதேவதை சித்திரகுப்தன். பிரத்யதி தேவதை பிரமன். தலம் காளத்தி. நிறம் செம்மை. வாகனம் கழுகு. தானியம் கொள்ளு. மலர் செவ்வல்லி. வஸ்திரம் பல நிற ஆடை. ரத்தினம் வைடூரியம். அன்னம் கொள்ளுப்பொடி சாதம். நவகிரக தோஷம் போக்கும் சில பொதுவான வழிமுறைகளும் உள்ளன. இவ்வழிமுறைகள் எளிதானதும் எல்லாராலும் கடைபிடிக்க கூடியதுமாகும். அவற்றை இங்கு காண்போம். காய்ச்சாத பசும்பாலை ஏதேனும் ஒரு கோவிலுக்கு பதினைந்து நாட்கள் கொடுத்தல், வெள்ளி டம்ளர்களை நீர் அருந்த பயன்படுத்துதல் சுக்கிரனை பலப்படுத்தும். நீலம் மற்றும் பச்சை ஆடைகளை தவிர்த்தல் சனி புதன் பாதிப்பிலிருந்து விலக்கும். தினமும் நெற்றியில் மஞ்சள் திலகம் அணிதல் குருவருள் கிடைக்க வழி செய்யும். கண் தெரியாதவர்களுக்கு இனிப்புகள் வழங்குதல் சனியை பிரீத்தி அடையச் செய்யும். கைப்பிடி அரிசியை நதி அல்லது ஏரியில் போடவும். இது சந்திரனின் பலத்தை கூட்டும். தோலில் செய்த மணிப்பர்ச்சில் பணம் வைக்க வேண்டாம். சனி கெட்டிருப்பவர்களின் கெடு பலனை குறைக்கும். வாகனத்தை எப்போதும் நல்ல நிலையில் சீராக வைத்திருக்க வேண்டும். சனி பலம் நன்றாக அமையும். ஜாதகத்தில் சனி கெட்டு அவரது தசை நடந்தால் வாகனத்தில் அதிக பராமரிப்பு செலவு ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். வீட்டில் சூரியனுக்குரிய யாகங்கள் செய்வதும் தினமும் சூரியனுக்கு நீர் படைப்பதும் சூரிய பலத்தை அதிகரிக்கச் செய்யும். தினமும் சரஸ்வதி மந்திரம் ஜெபிப்பது புதன் பலத்தை கூட்டும், பிள்ளைகளின் கல்வியை மேம்படுத்தும். வியாழக்கிழமைகளில் கோவில்களில் லட்டு வழங்குவது குரு பலத்தை அதிகரிக்கும். அதுபோல் வியாழக்கிழமைகளில் பூண்டு, வெங்காயம் தவிர்ப்பது நல்லது. பசுவின் கோமியத்தை வீட்டில் அவ்வப்போது தெளித்தால் வீட்டிலுள்ள பீடைகள் அகலும். பதினாறு நாட்கள் கோவிலில் கொள்ளு தானம் செய்வது கேது பிரீத்திக்கு உகந்தது.
பையில் சிறிய வெள்ளிக்கட்டி வைத்திருப்பதும் கையில் வெள்ளி வளையம் அணிவதும் சுக்கிரனுக்கு நல்லது. அனுமனை அனுதினமும் வணங்கினால் சனியினால் ஏற்படும் சங்கடங்கள் அகலும். சர்க்கரை, கடலை பருப்பு, நெய், அரிசி ஆகியவற்றை மாதப்பிறப்பன்று தானமளித்தால் வீட்டில் அன்னபூரணியின் கடாட்சம் கிட்டும். இரவில் ஒரு கைப்பிடியளவு பச்சை பயிரை நீரிலிட்டு மறுநாள் அதனை புறாக்களுக்கு உணவாக அளித்தால் புதனால் ஏற்படும் தோஷம் நீங்கும். வெள்ளிக்கிழமைகளில் பசுக்களுக்கு புல் அளித்தால் சுக்கிரனின் அனுக்கிரகம் கிடைக்கும். நவக்கிரகங்களின் காயத்ரி மந்திரங்கள். ஸ்ரீ சூரியன் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாச ஹஸ்தாய தீமஹிதன்னோ சூரிய பிரயோதயாத். ஸ்ரீ சந்திரன் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹி தன்னோ சோம பிரயோதயாத். ஸ்ரீ செவ்வாய் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்ன ஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரயோதயாத். ஸ்ரீ புதன் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுக ஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரயோதயாத். ஸ்ரீ குரு காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே குருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரயோதயாத். ஸ்ரீ சுக்கிரன் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனூர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரயோதயாத். ஸ்ரீ சனீஸ்வரர் காயத்ரி. ஓம் காக துவஜாய வித்மஹே கட்க ஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரயோதயாத். ஸ்ரீ ராகு காயத்ரி. ஓம் நாக துவஜாய வித்மஹே பத்ம ஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரயோதயாத். ஸ்ரீ கேது காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூல ஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரயோதயாத். சகல விதமான தோஷங்களின் வீரியத்தை குறைக்க navagraha பிரீத்தி செய்து கொள்ளுங்கள்.